சமூகத்தில் ஆதரவற்ற குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்போம். கல்வி, விளையாட்டு உள்ளிட்டவற்றில் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என பிரபல நடிகர் ஆரி வலியுறுத்தல். தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் childrencharitabletrust இணைந்து கோவையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் வசிக்கும் குழந்தைகளுக்கான பிரத்யேக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. கோவையில் உள்ள பல்வேறு இல்லங்களைச் சார்ந்த 400க்கும் மேற்பட்ட ஆண் பெண் குழந்தைகள் கலந்து கொண்டனர். வாலிபால், கொக்கோ, ஓட்டப்பந்தயம், செஸ், கேரம்போர்டு என ஏராளமான போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த விளையாட்டுப் போட்டியின் சிறப்பு விருந்தினராக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஆரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகள் முன்னிலையில் உரையாற்றி உற்சாகப்படுத்தினார். கல்வியும் விளையாட்டும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என தெரிவித்த அவர், கல்வி ஒருவரின் அறிவை மேம்படுத்த உதவும், விளையாட்டு ஒருவரை மன உறுதியடைய செய்ய உதவும். எனவே கல்வியும் விளையாட்டும் இரு கண்கள். கல்விக்கு தரும் முக்கியத்துவம் விளையாட்டுக்கும் தர வேண்டும். சாதாரண நிலையில் இருந்து சாதனை நோக்கிய பயணம் தொடங்கும் என்பதனை உணர்ந்து குழந்தைகள் வாழ்வில் உயர சாதனை படைக்க அறிவையும் மன உறுதியும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த நடிகர் ஆரி கூறியதாவது:
டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் இல்லையா, district child protection unit and வந்து சைல்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டாவது வருஷம் இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களை படிப்புக்கு மட்டுமே வந்து நம்ம படி படி படின்னு சொல்கிறத தாண்டி விளையாட்டுலேயும் ஊக்குவிக்கணும். அது குறிப்பாக இந்த மாதிரி ஹோமில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்கள் இந்த விளையாட்டு. மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இன்னும் வலிமைப்படுத்தும். இந்த மாதிரியான விளையாட்டுகள் பயிற்சி கொடுக்கும்போதும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள். இந்த முன்னெடுப்பு எடுத்த நம்ம சைல்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இங்கே வந்ததுக்கப்புறம் நானே ரியலைஸ் பண்ணுறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய திறமையான குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நம்மெல்லாம் முன் வரணும். நான் என்னுடைய என்ஜிஓ சார்பாகவே இங்கே நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். இங்கே ஹோம்லேருந்து நல்ல டேலண்டடாக வராங்க, ஸ்டேட் ஆடுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து ஸ்டேட்டு, ஸ்டேட் லெவல்லேருந்து நேஷ்னல், நேஷ்னல் வந்து இன்டர்நேஷ்னல் போகணுன்னா ஒரு ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படும். ஒரு மேட்சுக்கு போகணுன்னா அவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படும், அவங்களுக்கு பேசிக் நீடு வாங்குறதுக்கான தேவைகள் ஏற்படும். அதுக்கு என்னால் ஆன முயற்சிகளாக நான் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த செய்தியை பார்க்குறவங்க, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நீங்கள் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். இவங்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்யலாம்.